உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்னைக்கு வீட்டிலேயே அரைச்ச மசாலா வச்சு சுவையான சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஃபஸ்ட்டு துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். நான் இன்னைக்கு கொஞ்சம் நிறைய சாம்பார் செய்ய போகிறேன். அதனால் நாலு கப் சாம் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவியாச்சு. இப்போ இதில் தேவையான அதை போட்டு இதை வேக வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் இதில் தக்காளி, நான் மூணு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். நீங்கள் பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கொஞ்சம் உளுந்து, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம், கூட சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், வெங்காயம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்குவோம். ஏன் இதை இப்போவே ஆட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஆயிலோட first Kashmiri chilli powder add பண்ணால் கொஞ்சம் நல்லா சிகப்பாக மே மேலே எண்ணெய் மிதந்து வரும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ காய்கறி போட்டுக்கணும்.
நான் வெறும் முள்ளங்கியும் முருங்கைக்காய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். வெறும் முள்ளங்கி சாம்பார் கூட நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் வதங்க வதங்கட்டும். காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் சாம்பார் பொடி எப்படி அரைச்சேன் அப்படின்ற வீடியோ என்னோடய வ்ளாகில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், இப்போ இதில் புளிக்கரைசல் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ காய் வேக விட்டுறலாம். உப்பு போட்டுக்கலாம் தேவையான அளவு. இப்போ இதை மூடி போட்டு வேக விட்டுறலாம். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம பருப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இவ்வளோ திக்னஸ் போதும்னா இதோட விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணால் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை ஒரு கொதி வர வர விடலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் சாம்பார் பொடி ஆட் பண்ணி பண்ணிக்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கிடலாம்.
சாம்பார் பொடி, ரசப்பொடி, இட்லி பொடி, இப்படி எல்லா பொ பொடி வகையுமே நான் வீட்டிலையே செஞ்சு சேல் பண்ணுறேன். யாருக்காவது வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.